வணக்கம் மக்களே, welcome to our channel. நம்ம சேனலில் ஜஸ்ட் ஒரு கிவ்வே மாதிரி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை கொண்டு வந்திருக்கிறோம். அது என்னென்னா, நான் ஒரு டாபிக் எடுத்து பேசுவேன். அந்த டாப்பிக்லேருந்து ஒரு கொஸ்டின் வந்து வீடியோட எண்டில் நான் கேட்பேன். அந்த கொஸ்டினுக்கு யார் முதல்ல ஆன்சர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஒரு சின்ன கிவ்வே மாதிரி கொடுக்கலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன கொஸ்டின் கேட்கன்னு தெரியும். அதிலேருந்து டக்குன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு ஆன்சர் பண்ணலாம். யார் ஃபஸ்ட்டு ஆன்சர் பண்ணாங்களோ அவங்க உங்கள் நம்பரை கொடுங்க. அந்த நம்பருக்கு நான் வந்து ஜிபே மூலமாக ஒரு சின்ன கிவ்வே தான் கொடுக்க போகிறேன். ஸோ ஜஸ்ட் ஒரு மோட்டிவேஷன் தான். ஃபஸ்ட்டு யார் கமெண்ட் பண்ணுறாங்க பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன டாபிக்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் பூதப்பாண்டி அப்படிங்கிற இடத்துல கடுக்கரை பகுதியை சேர்ந்தவர் தான் சுரேஷ்குமார். இவர் வந்து தன்னோட மனைவியை கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த 6 வருஷத்துக்கு முன்னாடி மனைவியை பிரிஞ்சு வாழ்ந்து வர்றாரு. இவங்களோட ரெண்டாவது பொண்ணு வந்து மனைவி கூட போயிட்டாங்க. இவங்களோட மூத்த பொண்ணு ஆர்த்தி அப்படிங்கிறவங்க இந்த சுரேஷ்குமார் கூட சேர்ந்து வாழ்ந்து வராங்க. ஸோ இந்த ஆர்த்திங்கிறவங்களுக்கு 21 வயசு ஆகுது. இவங்க வந்து நர்சிங் படிச்சுட்டு வராங்க. கடந்த 26ஆம் தேதி திடீர்னு தன்னோட அப்பா வந்து இறந்து போயிட்டதா பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட போய் சொல்கிறாங்க. திடீர்னு எங்கள் அப்பா இறந்து போயிட்டாங்க, எங்கள் அப்பா அதிகமாக குடிப்பாங்க, அந்த குடிப்பழக்கத்தின் காரணமாக இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் போய் சொல்கிறாங்க. ஆனால் அந்த சுரேஷ்குமாரோட மரணத்தில் சந்தேகப்பட்டு சிலர் வந்து போலீஸ்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதனால் போலீஸ்காரங்க உடனே வராங்க. வந்து அந்த சுரேஷ்குமாரோட உடலை மீட்டு ஆசாரிப்பள்ளம் ஹாஸ்பிட்டலுக்கு, அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு இந்த உடலை மீட்டு போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் தான் பெரிய SHOCKING news ஆகுது. என்னென்னா, அந்த சுரேஷ்குமார் வந்து குடியினால் சாகலை, கழுத்தை நெரிச்சு யாரோ கொன்றுருக்காங்க அப்படின்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருது. உடனே அந்த போலீஸ் வந்து ஆர்த்தியை பிடிச்சி விசாரிக்கிறாங்க. அப்படி பிடிச்சி விசாரிச்சதில் பல திடுக்கிடும் உண்மைகள் வந்து வெளியாகுது. அது என்னென்னா, இந்த ஆர்த்தி இருக்கிறாங்களே, இந்த சுரேஷ்குமார் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு சுரேஷ் பாபு அப்படிங்கிறவர் இருக்கிறாரு. அவருக்கு கல்யாணமாகி 3 குழந்தைகள் இருக்காங்க. 3 குழந்தைகள் இருக்காங்க. இந்த சுரேஷ் பாபு கூட இந்த ஆர்த்திக்கும் சுரேஷ் பாபுக்கும் ஒரு தகாத உறவு ஏற்படுது. அவங்க 2 பேரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து பேசிக்கிறாங்க. அடிக்கடி தனிமையில் உல்லாசமாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடவடிக்கைகள் வந்து ஆர்த்தியோட அப்பா சுரேஷ்குமாருக்கு தெரிய வருது. தெரிய வந்தோடனே ஆர்த்தியை பிடிச்சி கண்டிக்கிறாரு. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிக்கிறாரு. இது இந்த ஆர்த்திக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால் தானும் சுரேஷ் பாபுவும் தனிமையில் இருக்கிறத கண்டிக்கிறத தாங்க முடியாமல் தன்னோட அப்பாவே கொலை பண்ணுறதுக்கு அளவுக்கு துணிஞ்சிருக்கிறாங்க இந்த ஆர்த்தி. உடனே என்ன பண்ணுறாங்க, சுரேஷ் பாபு கூட சேர்ந்து, அதாவது தன்னோட கள்ளக்காதலன் சுரேஷ் பாபு கூட சேர்ந்து தன்னோட அப்பாவே தீர்த்து கட்ட பிளான் போடுறாங்க. என்னென்னா, தன்னோட அப்பா சுரேஷ்குமார் வந்து குடிப்பழக்கத்துக்கு அடிமையானனால சுரேஷ் பாபு வந்து டாஸ்மாக் போய் மது வாங்கிட்டு வராரு. வாங்கிட்டு வந்து அன்னைக்கு சம்பவத்தை அன்னைக்கு நைட்டு நல்லா சுரேஷ்குமாருக்கு நிறைய ட்ரிங்க்ஸ் ஊற்றி கொடுத்துருக்காரு. மது போதையை ஏற்றிருக்காரு. ஏற்றிட்டு கழுத்தை நெரிச்சு கொன்றுருக்குறாங்க. கொன்னுட்டு தான் அடுத்த நாள் காலையில் ஆர்த்தி வந்து இந்த மாதிரி என்னோடய அப்பா வந்து குடிப்பழக்கத்தை அதிகமானனால செத்து போயிட்டாருங்க மாதிரி நாடகம் ஆடிருக்காங்க. இது வந்து போலீஸோட விசாரணையில் தெரிய வருது. உடனே ஆர்த்தியை கைது பண்ணி ஜெயிலில் அடைக்கிறாங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ மக்களே. இந்த சம்பவத்து மூலம் நம்ம தெரிய வர்றது என்னென்னா, ஒரு தகாத உறவு, அதாவது ஒரு இல்லீகல் இது உறவு வந்து எந்த அளவுக்கு எங்கே போய் முடியுது பாருங்கள். நிறைய சம்பவங்கள் பார்த்துருக்கோம். இல்லீகல் கான்டாக்ட் வந்து நிறைய கடைசியில் கொலையில் போய் முடியுது, இல்லைன்னா தற்கொலையில் போய் முடியுது. ஒரு குடும்பமே நாசமாகுது. இப்போ பாருங்கள், அந்த பொண்ணோட வாழ்க்கையே நாசமாயிருச்சு. அதே மாதிரி அந்த சுரேஷ் பாபு அவரோட குடும்பமே நாசமாயிருச்சு. குடும்பமே இப்போ அனாதையாக இருக்குது. அவரோட மனைவி 3 குழந்தைகள் வந்து அனாதையாக இருக்கிற நிலைமைக்கு கொண்டு போய் முடிஞ்சிருச்சு. எது? இந்த தகாத உறவு. ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத உறவுகள், தகாத உறவுகள், தகாத இச்சைகள், ஆசைகள் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக அதை அடக்கணும். அதை ஸோ இந்த தகாத உறவு வந்து ஒரு குடும்பத்தை, 2 குடும்பத்தையே அழிச்சிருக்குது. அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி இல்லீகல் கான்டாக்ட் வந்து யாருமே வைக்காதீங்க. அது கொலையில் போய் முடியுது, இல்லைனா தற்கொலையில் போய் முடியுது. உங்கள் ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற மாதிரி வாழ கற்றுக்கோங்க. அதுதான் வாழ்க்கையில் நிம்மதியை தரும், சந்தோஷத்தை தரும். ஒரு நிமிஷம் எடுத்த முடிவு தன்னோட வாழ்க்கையை அழிச்சிருக்கு பார்த்தீங்களா? தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ மக்களே. யாரும் இந்த மாதிரி தவறான ஆசைகளுக்கு இடம் கொடுக்காதீங்க அப்படி தான் நான் சொல்லுவேன். நீங்கள் என்ன நினைக்கிங்க இந்த சம்பவத்தை பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி இதுக்கான கேள்வி என்னென்னா, அந்த சுரேஷ் பாபு எத்தனை குழந்தைகள் அப்படிங்கிறது தான் கேள்வி. நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன் எத்தனை குழந்தைகள். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். யார் ஃபஸ்ட் கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சின்ன கிவ்அவே மாதிரி கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ உங்கள் நம்பரை, கான்டாக்ட் நம்பர், ஜிபே நம்பரையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் என்னால் அனுப்ப முடியும். ஓகே, மீண்டும் மற்றொரு சம்பவத்தை சந்திக்கலாம். And then bye, take care.